வயலுர் வள்ளல் பெருமானுக்கு அரோகரா. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியெனும் உக்ரதுரகமுனீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எல்பொறி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயிர் அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனிமூலம் மிக்கடிசில் கடலை பக்ஷணம் எனக்கல்லொரு விக்கின சமர்த்தன் என்னும் அருளாழி வெற்பகுடில் அச்சடில விற்பரமர் அப்பர் அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள்கை மறவேனே முருகா, செப்பன எனக்கருள்கை மறவேனே.